நிகழ்ச்சியிலே வெளியூர் மக்கள் வந்து இங்க வந்து குழப்பத்தை குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்க வந்து சர்வ கட்சி சேர்ந்த தலைவர்கள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், ஸ்தானிக பெருமக்கள் இருக்கிறார்கள், அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் பா பாரம்பரியமாக பூர்வீக குடி, மலைக்கு அடிவாரத்தில் குடியிருக்கோம். எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகுது. இது வரைக்கும் எந்த இடத்துல கொடி ஏத்துறாங்களோ, தீபத்தை ஏத்துறாங்களோ, உச்சி பிள்ளையார் கோயில அங்கதான் ஏத்திட்டு இருக்காங்க. தீபத்தூர்ல இது வரைக்கும் ஏத்த நான் பார்க்கல. அது ஒரு முறை இருந்தாலும் வெளியூர்காரங்க வந்து அங்க ஏத்தி இங்க ஏத்துன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. இங்க எல்லாரும் இருக்கோம், எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஸ்தானிக பட்டர்கள்லாம் இருக்காங்க. அதனால வெளியூர்காரத்தினாலதான் கலவரம் வருது. இந்த ஊரை அடைச்சிக்கிட்டு இந்த உள்ளூர் மக்கள் இந்த ரெண்டு நாளா சிரமப்படுறோம். வெளியே போக முடியல, ஆஸ்பத்திரிக்கு போக முடியல, எங்க போனாலும் அடைச்சிடுறாங்க. கேட்டா மேலதிகாரிகள்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மக்கள்னாலதான் இந்த பிரச்சனை வருது. அதனால வெளியூர்காரங்க யாரும் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் இந்த ஊருக்கு வந்து ஆலோசனை சொல்ல வேணாம். நாங்க இப்போ உள்ளூர்காரங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்க பார்த்துக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் பேசுவாங்க.
உங்க பேரு? உங்க பேரு?
என் பேர் ஏஎஸ்வி மகேந்திரன், மாநில செயலாளர், காங்கிரஸ். கிராமத்துல நான் முக்கியமான
அ- அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் என்பது ஒரு கிராமத்தினுடைய அடிப்படையாக கொண்டது. இப்ப வேணுமா மதுரை மாநகராட்சியிலிருந்து சேர்ந்திருக்காலும் இது ஒரு பேரூராட்சி மன்றமாக இருந்து ஒரு கிராம அடிப்படையில எல்லாருமே நாங்க கலந்து செய்வோம் எல்லா விஷயங்களையும். அதே மாதிரி நகர்மன்றமாகி இப்பதான் கொஞ்ச நாளா கொஞ்ச நாட்களாக அதிகமான கூட்டம் வர்றது, பக்தர்களுடைய எண்ணிக்கை கூடுறதுனால திருப்பரங்குன்றம் ஒரு பெரிய சிரமமான ஒரு ஊரா போயிடுச்சு. இப்ப மேலும் மேலும் என்ன ஆகுதுன்னா, தீப திருவிழாக்கு ஏத்திரம் சொல்றது வந்து நாங்க உச்சி பிள்ளையார் கோயில்ல கடந்த ஒரு முப்பது வருஷமாக நாங்கெல்லாம் சர்வ வச்சு சேர்ந்து தான் அதை பெருசாக்கணும். சும்மா விளக்கு போடுவாங்க போய், அது சாதாரணமா இருந்தது. நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காக உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்தணும். அதுதான் நடந்தது. அதுக்கு மேல கிடையவே கிடையாது. இது பாரம்பரியத்தை சொல்றதுக்கு வழியே இல்லை. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, இதை சொல்லி வெளியூர்காரங்க நிறைய போராட்டம் அதுன்னு சொல்லும் போது எங்கள் உள்ளூர் குடியிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் வயசானவர்கள்லாம் உண்மை கோட்டத்திலிருந்து கீழே தெரு உள்ள கீழே தெரு வடக்கு தெருக்கு வர முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. சாதாரண சிறு வியாபாரிகள் சாலையில இருக்கவங்க அள்ளி முடிச்சுட்டு வேலையை பார்க்க வியாபாரமே பண்ண முடியல, வர்த்தகம் நடக்கவே இல்லை. ஒரு அவர் சொன்ன மாதிரி மருத்துவமனைக்கு போகணும்னா போக முடியல வெளியில. நான் நேற்று எங்க வீட்டுக்கு வரணும்னு வச்சா உள்ள வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அந்த அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலையை கொண்டு வராங்க. நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா, இங்க உள்ள உள்ள அந்த எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, அவங்க உரிமையை கொண்டு கொண்டு வரட்டும், அவங்க கேட்கட்டும், அவங்க நிறைவேற்றட்டும். தீபம் ஏத்துறது ஏத்தாது அது அவங்க இது. ஆனா இது வெளியூர்ல இருந்து ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேரை கொண்டு வந்து ஒரே மாதிரி பதட்டமான சூழ்நிலையை கொண்டு வர வேணாம். தயவு செய்து உள்ளூர், நான் வந்து எனக்கு வயசு எழுபத்தோரு வயது. எங்க அப்பா எங்க அம்மா இந்த ஊருடைய பேரூராட்சி மன்ற உறுப்பினராக, என் தம்பி தங்கச்சி நகர் நகர்மன்ற தலைவராக இருந்தாங்க. நான் இந்த சட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். இவ்வளவு இருந்து இந்த ஊருக்குள்ள எங்க எங்களால கட்டுப்படுத்த முடியல. தயவு செய்து இனிமேல் வெளியூர்காரங்க வராதீங்க, உள்ளூர்காரங்க நீங்க போராடுங்க, உங்களுடைய உரிமையை கேளுங்க, நாங்க வாழ்த்துறோம், நாங்களும் இருக்கோம் என்பதை சொல்லி இனிமேலாவது இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். தமிழக அரசு தான் கட்டணும். உச்ச நீதிமன்றம் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் கிராம மக்கள் வந்து எந்த அரசியல் கட்சியும் வேணாம், நாங்களே ஏத்திக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு மனு கொடுத்துருக்காங்க.
அது வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போய் கிராமம்னு வராது.
அவங்க கிராமம் கிடையாது,
இப்ப நாங்க இருக்கோம்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கிராமம் தான். இவர் தெற்காகமா பாக்குறவரு, மானாங்குளம் பாக்குறவரு, சர்வ கட்சி தலைவர் எல்லாருமே இருக்காங்க.
கிராம காவக்காரன், இந்த கோயில் மிராஸ்காரன்.
எல்லாருமே இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவங்க தான். ஒண்ணு யாருக்கும் வரல. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போயிருக்காங்க. அவங்க வந்து அரசியல் சாயத்தோட போயிருக்கலாம். நான் அவங்க உங்களுக்கு உரிமை இருக்கு, நீ செய்யுன்ற, நீ மட்டும் கிராமம் தான் செய்யுங்க, பத்து பேர் சேர்ந்து ஐம்பது பேரோட சேர்ந்து செய்யுங்க, வெளியூர்ல இருந்து வராதீங்கன்னு நான் சொல்றோம். அவ்வளவுதான். நாங்க யாரையும் சொல்லலாம்.
உள்ளூர் மக்களா சேர்ந்து வேணா உச்சி ம- மலை உச்சி தீபம் ஏத்தினா உங்களுக்கு ஏத்துக்கலாமா?
அதை நீங்க உங்க உரிமையை கேளுங்க, இருந்தா ஏத்த சொன்னா ஏத்திட்டு போகும்.
கேட்கலாமா ஏத்தலாமான்னு
அது அது அவங்க அது கோர்ட்டு சொல்லுது, அவங்களுடைய உரிமை, அதை நிலைநாட்டட்டும்.
இதே உள்ளூர் மக்கள் இந்து முன்னணி நிர்வாகிகள் தான் என்ன சொல்றாங்கன்னா, இது உச்சி பிள்ளையார் கோயில் கிடையாது, மோட்ச தீபம் ஏத்துற இடம்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது மோட்ச தீபம் தான் ஏத்திக்கிறது வச்சுக்க, இப்படி தீபம் ஏத்துற வழக்கமே இல்லை. இப்ப நான் நான் எழுபத்தொரு வயசு தொண்ணூத்தி ஒரு வயசுக்காரர் ஒருத்தர் இருக்காருங்க பின்னால, அவரெல்லாம் அவருக்கு பார்த்ததே கிடையாது, அப்படி ஏத்துறதே இல்லை. இப்பதான் இந்த முறை வந்திருக்கு, வந்தது பரவாயில்ல, நீங்க உள்ளூர்கார் மட்டும் செய்யுங்க அந்த வேலையை.
இன்னொன்னு, அது எல்லைக்கல்லுன்றாங்களே, அது தீபத்தூணா இல்ல
அதுதான் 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 நீங்க சொல்றது எல்லைக்கல் தான்.
அதான் எல்லைக்கல் தான், எல்லைக்கல்.
எல்லைக்கல்லு தான்?
ஆமா ஆமா, அது ஒண்ணு மாற்றம் இல்லை. அந்த கல்லை நாங்க நினைச்சே பார்க்கல.
தீபத்தூண் இல்ல.
நாங்க சின்ன பிள்ளையில எல்லாரும் போய் அங்க போய் போயிட்டு வருவோம், விளையாடுவோம், போவோம், மேல வரைக்கும் போயிட்டு வருவோம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல மேல ஏறி இறங்கிடுவோம். அப்படிலாம் போய் வந்துக்கிறது அப்பெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த நினைப்பே வரல எங்களுக்கு.
பாஜக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, சிறுபான்மை ஓட்டுக்காக தான் திமுக வந்து இந்த மாதிரி பிரச்சனையை தூண்டி விடுது.
இது அதெல்லாம் இல்ல, ஓ எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் நாங்க பேசுறோம். சிறுபான்மையினர் இதுல இப்ப என்ன இந்து, நான்லாம் இந்து தானே, நாங்க இருக்கிறது பூரா இந்து தான். இருபதாயிரம் பேர் இருக்கோம். நல்லா போனா முஸ்லீம் இருநூறு பேர் கூட இருக்க மாட்டாங்க திருப்பூட்டத்துல. அவங்க இருந்தவரெல்லாம் வெளியே போயிட்டாங்க. நாங்க தான் இருக்கோம், இந்து தான் இருக்கோம்.
நன்றி.
தீபத்தூண் சொல்றீங்கல்ல, தீபத்தூணுக்கு வந்து வண்ணார் காலேஜ் பக்கத்துல ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல இதே மாதிரி ஒரு தூண் இருக்கு, ஒரு கல்யாண மாலுக்கு முன்னாடி. அப்ப அது தீபத்தூண் சொல்லி நாங்க ஏத்த சொன்னா ஏத்திக்கிடுவாங்களா?
அப்படி நிறைய பிரச்சனை வரும்.
எல்லா கல்லுலயும் அது.